இருள் நிலை, அதாவது இருள் மல நிலை என்று பெயர். இந்த உயிர் எப்படி இருக்கிறது? மலத்திலும் இருக்கிறது. அந்த மலம் அறிவாகிய ஒளி பொருந்திய அறிவை இருளிலே சென்று அழுத்தி அது செயல்படாது இருக்கக்கூடிய ஒரு நிலையிலே இந்த உயிருக்கு மலமானது இருக்கிறது என்பதை உமாபதி சிவாச்சாரியார் மிக அற்புதமாக அந்த ஆணவ மலத்தினுடைய ஒரு நிலையை அப்பர் சுவாமிகளுடைய தேவாரத்திலே நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். இந்த அறிவானது வெளிப்பட்டு தோன்ற வேண்டும். அப்படி வெளிப்படாமல் இருக்கின்ற ஒரு நிலைதான் இருளிலே அழுந்தி இருக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த நிலையை அப்பர் சுவாமிகள் ஒரு திருத்தாண்டகத்திலே பாடி உணர்த்துகிறார் என்பதை உமாபதி சிவாச்சாரியார் நமக்கு தேவார அருள்முறை திரட்டு என்கின்ற நூலிலிருந்து நமக்கு எடுத்து காட்டுகிறார். அந்த பாடலை இப்பொழுது விண்ணப்பம் செய்கிறேன். அருகாமை.